ஏ வா, ஃபர்ஸ்ட் இருந்து ஓடியா தம்பி, வா.
பாய்ஸ், live போயிட்டு இருக்கு. ஜிம்னாஸ்டிக் பண்ற பாய்ஸ் நல்லா பண்ணுங்க. Well done, very well. Jump. Gymnastic இப்பொழுது லைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மாரியூரை சார்ந்த நண்பர் இதை செய்து கொண்டிருக்கிறார். தூத்துக்குடியை சார்ந்த நண்பர் செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு வாரமும் சிறுவர்களுக்கு இந்த பயிற்சி நடைபெற்று வருகிறது. பாருங்கள், சிறுவரோடு சிறுவராக சேர்ந்து ஒரு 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 கிழட்டு சிங்கமும் நம்மளை தேடி வந்துருச்சு. பாருங்கள், சிறுவர்கள் எவ்வளோ ஆர்வமாக இந்த ஜிம்னாஸ்டிக்கில் இருக்கிறார்கள் என்று பாருங்கள். பாருங்கள், சிறுவர் என்று தன்னை நினைத்து கொண்டு இங்கு ஒரு ஒரு வயசான ஒரு ஒரு தாத்தா வந்து கொண்டிருக்கிறார். பாருங்கள், வா, எவ்வளோ அழகாக திரும்ப திரும்ப சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. ஃபண்டாஸ்டிக். இவர் சிலம்பத்தில் பல கோல்டு மெடல்ஸ் வாங்கினவர். இவர் ஏன் வர்றாருன்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்கி, அவருக்கு தெரிய மாட்டேங்கி. வா, வெல் டன். சிறுவர்கள் பாருங்க, இவ்வளோ கத்துறேன், பேருக்காவது ஒரு ஆள் லைவுக்கு வர்றீங்களா? ஒரு வியூஸையும் காணோம். தொட்ட வரைக்கும் கத்திக்கிட்டு இருக்கிறேனே. Well done, well done. Jump jump, தூக்கு தூக்கு தூக்கு. வா வா, what a miracle. நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. Very good, well done. Tight பண்ணு, டைட் பண்ணு, உடம்ப உடம்ப டைட் பண்ணு. டேய், இப்போ live போயிட்டு இருக்குடா, வீடியோ எடுக்கலையா? ஓகே, இப்பொழுது பயிற்சி மாணவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படுகிறது. இது அப்புறம் என்ன பண்ணுறது? இவ்வளோ நேரம் போட்டேன், ஒருத்தன் லைவ்ல.